இந்த தடவை ஒப்பேரி பாட்டுக்கு பதிலாக erode kongu operiயிலிருந்து ஒரு தாலாட்டு பாட்டு பாடுறோம். கேட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். பாட்டு கேளுங்க. ராரி ராரி ராராரோ ஏங்கண்ணே ராரி ராரி ராராரோ, என் கண்ணும் மணி பொண்ணும் மணியே, எங்கந்தருடா வேலும் மணியே, நாங்கள் வேலும் மணி வேணுமென்னு எங்கண்ணே நாங்கள் வேண்டிதவோ செஞ்சம் அம்மோ. ஆஸ் என் கண்ணானோ கண்ணுறங்கு, என் கண்மணியே நீ உறங்கு. ராரி ராரி ராராரோ என் கண்ணே ராரி ராரி ராராரோ. ஆஸ் நடுக்காடிடி இடிக்கோ எங்க உனக்கு நல்ல மரம் பூச்சரியோ. ஆஸ் பூவெடுத்து பூசை செய்யோ எங்கண்ணே புண்ணியரோ உமாமே. ஆஸ் என் கண்ணானோ கண்ணுறங்கு, நீ கனகத்து மயிலுறங்கு. ஆஸ் ஆறு ரெண்டு எங்காவேரியோ எங்க அண்ணன் உனக்கு அது நடுவே ஸ்ரீரங்கம்மோ, நீ ஸ்ரீரங்க ரங்கரோடோ எங்க அண்ணே நீ சேர்ந்து பூரந்தவளோ.